நள்ளிரவில் மடத்தில் இருந்தவர்களிடம் கூறிவிட்டு திருவாய்மூர் புறப்பட்டார். இறைவார் அந்தணர் கோலத்தில் முன்னால் நடக்கலானார். அவரை பின்தொடர்ந்த அப்பரடிகள் அதிவேகமாக நடந்தும் அந்தணரை பிடிக்க முடியவில்லை. அப்போது செல்லும் வழியில் பொன்மயமான கோவில் ஒன்று தென்பட்டது. அந்தணர் உள்ளே சென்றார். அவரை பின்தொடர்ந்த நாவுக்கரசர் இறைவரை காணாது திகைத்தார். கண்ணீர் மல்க நின்றார். அங்கேயே துயின்றார். விவரம் அறிந்த ஞான சம்பந்தர் விரைந்து திருவாய்மூரின் பொற்கோவிலை அடைந்தார். நிகழ்ந்தவைகளை விவரித்த அப்பரடிகள் இறைவனாரிடம், உம்முடைய விருப்பமின்றி கதவு திறக்க பதிகம் பாடியது என் தவறுதான். கதவு மூட ஒரு பாடல் மட்டும் பாடிய ஞான சம்பந்தர் வந்திருக்கிறார். அவருக்கு காட்சி தராமல் தண்டிக்கலாமா என்று மனமுருக வேண்டினார். அப்பரடிகளின் கோரிக்கையை ஏற்று இறைவனார் ஞான சம்பந்தருக்கு காட்சியளித்தார். அதனைக் கண்ட ஞான சம்பந்தர் அப்பரே ஐயனை காணும் என்றதும் அப்பருக்கு இறைவனாரின் திருவருள் கிடைத்தது. அங்கேயே தங்கியிருந்த அவ்விருவரும் சில நாட்களுக்கு பின்னர் திருமறை காட்டிற்கு திரும்பி தங்கி தொண்டு செய்து கொண்டிருந்தனர். அப்போது மதுரையிலிருந்து சிலர் ஞான சம்பந்தரை தேடி வந்தனர். மதுரையில் சமணத்தை அழித்து சைவத்தை வளர்க்க மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அவருக்கு அழைப்பு விடுத்திருந்தனர்.
அதனை அறிந்த அப்பரடிகள் சமணர்கள் மிகவும் கொடுமையானவர்கள். அத்தோடு இப்போது கோளும் நாளும் இப்போது சரியில்லை. ஆதலால் மதுரை பயணம் செல்வது தள்ளி வைக்குமாறு ஞானசம்பந்தரிடம் கேட்டுக்கொண்டார். சிவனடியார்களுக்கு நாளும் கோளும் கிடையாது என்று கூறிய ஞானசம்பந்தர் மதுரை புறப்பட்டார். சில நாட்கள் திருமறைக்காட்டில் தங்கியிருந்த நாவுக்கரசர் அங்கிருந்து புறப்பட்டு நாகை கோகரணம், திருவீழிமிழலை, திருவாடுதுறை வழியாக திருப்பழையாறை வந்தடைந்தார். பழையாறைக்கு அருகில் வடதளி என்னும் திருத்தலத்தில் சமணர்கள் திருக்கோவிலையும் சிவலிங்கத்தையும் மறைத்து சூழ்ச்சியால் சமண கோவிலாக மாற்றியிருந்தனர். அதனை அறிந்த நாவுக்கரசர் வடதளிப் பெருமானிடம் இறைவனாரை வெளிப்படுத்தி காட்டி அருளுமாறு வேண்டினார். நாவுக்கரசரின் வேண்டுதலை ஏற்ற இறைவனார் சோழ மன்னனின் கனவில் சென்று வடதளியில் மறைந்துள்ள சிவலிங்கத்தை வெளிக்கொணருமாறு ஆணை பிறப்பித்தார். மன்னனும் இறை ஆணைக்கு இணங்க வடதளியை அணுகி சிவலிங்கத்தை வெளிக்கொணர்ந்து கோவிலை புதுப்பித்ததோடு சமணர்களை அழித்தான். வடதளி இறைவனாரை வணங்கிய நாவுக்கரசர் திருவானைக்கா, திருவெறும்பியூர், திருச்சிராப்பள்ளி, திருக்கற்குடி, திருப்பாத்துறை வழியாக திருப்பைஞ்சீலியை நோக்கி புறப்பட்டார். நாட்கணக்காக நடந்ததால் அவர் மிகவும் சோர்வடைந்திருந்தார். பசியும் தாகமும் மிகுந்திருந்தது. ஆனால் அவர் அவற்றை பொருட்படுத்தாமல் திருப்பைஞ்சீலி இறைவனாரை எண்ணியபடி நடந்தார். இறைவனார் தம்முடைய அடியவரின் துன்பத்தை போக்க வழியெங்கும் பொய்கைகளையும் சோலைகளையும் உருவாக்கினார். வேதியர் உருவில் நாவுக்கரசரை எதிர்பார்த்து அவர் வரும் வழியில் பொதிச்சோற்றுடன் இறைவனார் காத்திருந்தார். நாவுக்கரசர் வந்ததும் அவருக்கு பொதிச்சோற்றை அளித்தார். அதனை உண்ட நாவுக்கரசர் தண்ணீரை குடித்து சோர்வு நீக்கினார். எங்கே செல்கிறீர் என்று வினவிய இறைவனாரிடம் திருப்பைஞ்சீலி நாதரை காணப்போவதாக நாவுக்கரசர் தெரிவித்தார். அதனை கேட்டதும் தானும் அங்கே செல்வதாக கூறிய வேதியர் திருக்கோவில் அருகே சென்றதும் மறைந்தருளினார். தனக்கு பொதிச்சோறு அளித்தது திருப்பைஞ்சீலி நாதரே என்பதை உணர்ந்த நாவுக்கரசர் மெய் சிலிர்த்தார். அவரை பலவாறு போற்றி புகழ்ந்தார். பின்னர் அங்கிருந்து திருவண்ணாமலை உள்ளிட்ட தொண்டை நாட்டு திருத்தலங்களை தரிசித்து காஞ்சிபுரத்தை அடைந்தார். ஏகாம்பரநாதரை தரிசித்து சிலகாலம் அங்கு தங்கி பின்னர் திருக்கழுக்குன்றம், திருவான்மியூர், மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருப்பாச்சூர், திருவாலங்காடு, திருக்காரிகை வழியாக திருக்களத்தியை வந்தடைந்தார்.